வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசன் பேசுகிறேன். தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு நாம் கொண்டாடக்கூடிய விழாக்களில் இந்த ஆடி கிருத்திகை மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த 2025ஆம் ஆண்டு ஆடி மாதத்தில் 2 கிருத்திகைகள் வருகிறது. முருக பக்தர்களிடையே ஒரு குழப்பமான சூழ்நிலை நிலவுகிறது. இதில் எந்த விரதத்தை நாம் இருந்தால் இது ஆடி கிருத்திகை நமக்கு முருகனுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது இல்லையா? எந்த கிருத்திகையை நாம் இருக்க வேண்டும், இருந்தால் நமக்கு வரம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. என்னுடைய வீடியோவை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. பொதுவாகவே ஒரு ஆணுடைய பலம் பகல் நேரத்தில் இருக்கும், ஒரு பெண்ணுடைய பலம் இரவில் இருக்கும். அதனால தான் பகல் பொழுதுக்கு ஆண் கிரகமான சூரிய பகவான் இயங்குகிறார். அதே மாதிரி இரவு பொழுதுல பெண் கிரகமான சந்திரன் ஒளியை கொடுக்கிறது. அதனால தான் பெண்ணை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பின் தூங்கி முன் எழுவாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குடும்பத்தில் இந்த பெண் என்பவள் தன்னுடைய கணவன், பிள்ளைகள் இவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்துவிட்டு இரவில் எல்லோரும் உறங்கிய பிறகு இவள் உறங்குவாள். அதே மாதிரி காலையில் எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பெண் என்பவள் எந்திரித்து வீட்டு வேலைகளை எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இந்த பெண் எப்போ தூங்குறாங்க, எப்போ எந்திரிக்கிறாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது ஒரு வருடத்தில் அயனங்கள் 2. அது உத்தராயண காலம், தட்சிணாயன காலம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உத்தராயண காலம் 6 மாதம், தட்சிணாயன காலம் 6 மாதம். இது பார்த்தீங்க அப்படின்னா தேவர்களுக்கு இந்த உத்தராயணம் என்பது பகல் பொழுது, அதாவது 6 மாத காலம். இந்த தட்சிணாயன காலம் என்பது இரவு பொழுது. உத்தராயணம் தை மாதத்திலும் தட்சிணாயனம் ஆடி மாதத்திலும் தொடங்கும். இந்த ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்குவதால் இரவு பொழுது இந்த தேவர்களுக்கு ஆரம்பிப்பதால் சக்தியினுடைய பலம் அதிகமாக இருக்கும். அதனால தான் இது சக்தியின் மாதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் தான் அம்பாளுக்கு, அதாவது பெண் தெய்வ வழிபாடு அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்கு விசேஷமானது. பொதுவாக பஞ்சாங்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மாதத்தில் 2 நட்சத்திரங்கள் வரும் பொழுது அதில் இரண்டாவது வருகின்ற நட்சத்திரம் தான் நம்ம கணக்கை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த வருடம் ஆடி மாதம் 4ஆம் தேதி ஜூலை 20 ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம் வருகிறது. அன்று ஏகாதசி திதியும் இருக்கிறது. அதே மாதிரி ஆடி மாதம் 31ஆம் தேதி ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை அஷ்டமி திதியுடன் கூடிய கிருத்திகை நட்சத்திரம் வருது. இதில் நாம் எந்த விரதத்தை இருக்கிறது அப்படின்னு ஒரு குழப்பம் வருது. பொதுவாக இந்த 2 விரதங்களுமே முருக பக்தர்கள் கடைபிடிக்கலாம். எப்பவும் போல எல்லா மாதங்களிலும் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை நாம் விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்கிற மாதிரி இந்த ஜூலை 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வர்றதால் எல்லாரும் வீட்டில் இருப்பாங்க, விடுமுறையில் இருப்பாங்க. அன்னைக்கு விரதம் இருந்து முருகனை எப்பவும் போல் வழிபாடு செய்யலாம். ஆனால் முருகன்கிட்ட ஒரு வரம் வேண்டும். நாம் ஏதாவது நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு முருகனிடம் வேண்டி இருப்போம். பொதுவாக இந்த கிருத்திகை விரதம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை வரத்திற்கும் திருமண வரத்திற்கும் இருக்கப்படுகிறது.
அப்போ இந்த குழந்தை வரம் வேண்டியும் திருமணம் வரம் வேண்டியும் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் 31ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி இரண்டாவதாக வரக்கூடிய அந்த கிருத்திகை நட்சத்திர நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் அவர்களுடைய கோரிக்கையை முருகன் கண்டிப்பாக நிறைவேற்றுவார். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி, கால பைரவருடைய அருளும் நமக்கு கிடைக்கும். அதுவும் இந்த அஷ்டமி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் அவதரித்த கோகுல அஷ்டமியாக வருகிறது. அப்போ அந்த கிருஷ்ணனுடைய அருளும் கிடைக்கும், அம்பாளுடைய அருளும் கிடைக்கும், முருகனுடைய அருளும் கிடைக்கும். அப்போ அந்த இரண்டாவதாக வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருக்கும் பொழுது நமக்கு அன்றைய நாளில் சக்தி அதிகமாக இருந்து நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். ரொம்ப நாள் கடன் பட்டு அந்த கடனிலிருந்து மீள முடியாத இருக்கிறவங்க அந்த அஷ்டமியோடு வரக்கூடிய அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருக்கும் பொழுது அவர்களுக்கு அந்த கடன் அடைபடும். அதே மாதிரி நோய் நொடியில் இருக்கக்கூடியவங்க அன்னைக்கு முருகனை நினச்சி வழிபாடு செய்யும் பொழுது அந்த நோய்க்குண்டான மருந்து கிடைக்கும், அந்த நோயிலிருந்து அவர்கள் விடுபடுவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் நம்ம குழம்பவே வேண்டியதில்லை. 2 ஆடி மாதம் வருகின்ற இந்த 2 கிருத்திகை விரதத்தையும் இருக்கலாம். வரம் வேண்டி விரதம் இருக்கும் பொழுது நமக்கு பலன் அதிகமாக கிடைக்கக்கூடியது அந்த இரண்டாவது வருகின்ற கிருத்திகை விரதம் தான். முருகனுடைய 6 படை வீடுகளிலேயே சிறு குழப்பமான சூழ்நிலைகள் உருவாகி இருக்கிறது. திருத்தணி, திருச்செந்தூர் இந்த மாதிரி முக்கியமான ஸ்தலங்களில் பூரா இந்த இரண்டாவதாக வரக்கூடிய கிருத்திகை தான் அவங்க எடுத்திருக்காங்க. பஞ்சாங்கத்தில் கூட ஆடி கிருத்திகை அப்படின்னு சொல்லி இந்த இரண்டாவதாக வருகின்ற கிருத்திகை தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் பழனி, திருப்பரங்குன்றம் இதில் எல்லாம் வந்து ஜூலை 20ஆம் தேதியே ஆடி கிருத்திகை கொண்டாடுறதா சொல்லியிருக்காங்க. இந்த வருடம் 2025 முருகனுடைய முக்கியமான ஸ்தலங்களான திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம் இதெல்லாம் குடமுழுக்கு விழா நடைபெற்று 48 நாள் விழா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழ் கடவுளான முருகனை இந்த கிருத்திகை விரதத்தன்று உபவாசம் இருந்து அன்று முழுவதும் விரதம் இருந்து ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் 108, 1008 இது மாதிரிலாம் சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது இந்த முருகனுடைய அருள், அம்பாளுடைய அருள், அன்னைக்கு இந்த கால பைரவனுடைய அருள், கண்ணனுடைய அதாவது கிருஷ்ணனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் எல்லாருமே இந்த முருகனை வழிபாடு செஞ்சு எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிங்க. உங்கள் எல்லாத்துக்கும் முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓம் நற்பவி, ஓம் முருகா போற்றி, ஓம் சரவண பவனே போற்றி, ஓம் ஆறுமுகனே போற்றி, போற்றி போற்றி முருகா போற்றி, முருகா போற்றி.